ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை, ஜூன் 2024. கர்மயோகி ஆகுங்கள். இன்றைய கருத்து: எப்படி செயல்கள் தானாக நடந்து கொண்டிருக்கிறதோ, கர்மேந்திரியங்களுக்கு இயல்பான பயிற்சி இருக்கிறதோ, அப்படி புத்திக்கு நினைவினுடைய இயல்பான அப்பியாசம் இருக்க வேண்டும். இந்த கர்மேந்திரியங்களின் ஆரம்பமும் முடிவும் அதற்கான காரியமாகும். கையை அசைப்பது, கால் நடப்பதற்கு எந்த உழைப்பும் செய்ய வேண்டியதில்லை. அதுபோல பிராமண வாழ்க்கை மற்றும் இந்த சங்கமயுக வாழ்க்கையில் புத்தியின் சாஸ்வதமான காரியம் அல்லது பிறவியின் கடமையே பாபாவை நினைப்பதாகும். வாழ்க்கையின் நிஜமான காரியம் எதுவோ அது இயல்பான மற்றும் சகஜமாகவே இருக்கும். ஆகையால் தன்னை சகஜ கர்ம யோகியாக அனுபவம் செய்யுங்கள். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஞான சிந்தனைக்குரிய தலைப்பு என்னவென்றால், முதலில் சுகம் பிறகு துக்கம் என்று கூறுகிறார். அதனை பற்றி விளக்கம் தருகின்றார், பார்ப்போம். ஆத்மா என்றால் என்ன, பரமாத்மா என்றால் என்ன? இந்த விஷயங்களை பேர் யாரும் கூற முடியாது. ஆத்மா எங்கிருந்து வந்தது, எப்படி போகிறது, இதையும் யாரும் கூற முடியாது. சில நேரம் கண்களின் மூலமாக சென்றது, சில நேரம் புருவ மத்தியிலிருந்து வெளியேறியது, சில நேரம் நெற்றியிலிருந்து வெளியேறியது என்கிறார்கள். இதை யாரும் தெரிந்து கொள்ளவில்லை. ஆத்மா தந்தையின் நினைவில் அமர்ந்து தேகத்தை விடும் என இப்போது நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். பாபாவிடம் குஷியுடன் செல்ல வேண்டும். பழைய உடலை குஷியுடன் பாம்பு போன்று விட வேண்டும். விலங்குகளுக்கு இருக்கும் அறிவு கூட மனிதர்களுக்கு இல்லை. சன்னியாசிகள் எடுத்துக்காட்டுக்களை மட்டும் கூறுகிறார்கள். நீங்கள் குளவி புழுக்களை மாற்றுவது போல மனிதன் என்ற புழுவிலிருந்து மாற்றிவிட வேண்டும். வெறும் எடுத்துக்காட்டு மட்டும் கூறக்கூடாது, நடைமுறையில் செய்ய வேண்டும். இப்பொழுது குழந்தைகளாகி நீங்கள் வீட்டிற்கு திரும்பி போக வேண்டும். நீங்கள் தந்தையிடமிருந்து ஆஸ்தியை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள் என உள்ளுக்குள் குஷி இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஆஸ்தியை பற்றி தெரியாது. அனைவருக்கும் அமைதி கிடைக்கிறது. அனைவரும் சாந்திதாமம் செல்கிறார்கள். பாபாவை தவிர வேறு யாரும் சத்கதி கொடுக்க முடியாது. இதையும் புரிய வைக்க வேண்டும் மற்றவர்களுக்கு. உங்களுடைய துறவற மார்க்கம், நீங்கள் பிரம்மத்தில் கலந்துவிட முயற்சி செய்கிறீர்கள்.
அவங்களுக்கு சொல்ல வேண்டும் அந்த மாதிரி சன்னியாசிகளுக்கு, பாபா இல்லற மார்க்கத்தை உருவாக்குகிறார், நீங்கள் சத்தியுகத்தில் வர முடியாது, பிரம்மத்தில் எங்கேயாவது கலக்க முடியுமா சன்னியாசிகள் கூறுகிறார்கள். எனவே அவர்களுக்கு கூறுங்கள், நீங்கள் சத்தியுகத்தில் வர முடியாது, நீங்கள் இந்த ஞானத்தை யாருக்கும் புரிய வைக்க முடியாது. இது ஆழமான விஷயம். முதலில் யாருக்காவது வேண்டுமானால் அப்பா மற்றும் அவர் தரும் ஆஸ்தி கற்பிக்க வேண்டும். உங்களுக்கு எல்லைக்கு உட்பட்ட மற்றும் எல்லைக்கு அப்பாற்பட்ட என இரண்டு தந்தைகள் இருக்கின்றார்கள். எல்லைக்கு உட்பட்ட தந்தையிடம் விகாரத்தினால் பிறக்கிறார்கள். எவ்வளவு அளவற்ற துக்கம் கிடைக்கிறது. சத்தியுகத்தில் அளவற்ற சுகம் கிடைக்கிறது. அங்கே பிறவி கூட வெண்ணையை போன்று இருக்கிறது. எந்த துக்கமும் இல்லை. பெயரே சொர்க்கமாகும். எல்லையற்ற துக்கம் முதலில், பிறகு சுகம் என்று கூறுவது தவறாகும். முதலில் சுகம், பிறகு துக்கம். முதலில் துக்கம், பிறகு சுகம் என்று கூறுவது தவறாகும். முதலில் புதிய உலகம் ஸ்தாபனையாகிறது. பழைய உலகம் உருவாகாது. பழைய கட்டிடத்தை யாராவது கட்டுவார்களா? புது உலகத்தில் ராவணன் இருக்க முடியாது. பாபா புரிய வைக்கின்றார் என்றால் புத்தியில் யுக்திகள் இருக்க வேண்டும். எல்லையற்ற தந்தை எல்லையற்ற சுகத்தை கொடுக்கிறார். எப்படி கொடுக்கின்றார் என்பதை வந்தால் புரிய வைக்கலாம். புரிய வைப்பதற்கும் யுக்திகள் வேண்டும். துக்கதாமத்தின் துக்கத்தையும் கூட நீங்கள் சாட்சாத்காரம் செய்வீங்கள். எவ்வளவு அளவற்ற துக்கம் இருக்கிறது, அளவற்றது. பெயரே துக்க உலகம். இதனை சுகமான உலகம் என யாரும் கூற முடியாது. சுகமான உலகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கிறார். ஸ்ரீ கிருஷ்ணரின் கோவிலையும் கூட சுகதாமம் என்கிறார்கள். அவர் சுகமான உலகத்திற்கு அதிபதியாக இருந்தார். அவருடைய பூஜை இப்பொழுதும் கோயில்களில் நடக்கிறது. இப்போது இந்த பாபா லட்சுமி நாராயணர் கோவிலுக்கு சென்றால், ஆகா நாம் இவ்வாறு மாறுகின்றோம் என்று பிரம்ம பாபா கூறுவார். இவர்களுக்கு பூஜை செய்ய மாட்டார். நம்பர் 1 ஆகின்றார் என்றால் இரண்டாம் மூன்றாம் அவரை பூஜை ஏன் செய்ய வேண்டும்? நாமோ சூரிய வம்சியாக மாறுகிறோம். மனிதர்களுக்கு இது தெரியாது. அவர்கள் அனைவரையும் பகவான் என்று கூறுகிறார்கள். எவ்வளவு இருள் இருக்கிறது. நீங்கள் நன்றாக புரிய வைக்கின்றீர்கள். போன கல்பத்தை போல நேரமும் நீங்கள் நேரத்தை கூட நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். சீக்கிரமாக எதுவும் செய்ய முடியாது. இப்போது உங்களுடைய பிறவி வைரம் போன்றதாகும். இதனை அவர்களுக்கு புரிய வையுங்கள். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. ஆத்மாவை தூய்மைப்படுத்த என்ன வழி என்று பாபா இன்றைய முரளியில் கூறுகின்றார். ஓம் சாந்தி. பகவான் வாக்கு ஆத்ம அபிமானி ஆகுக. இதை முதன் முதலில் நிச்சயம் கூற வேண்டும். இது குழந்தைகளுக்கான எச்சரிக்கையாகும். நான் குழந்தைகளே குழந்தைகளே என்று கூறும்பொழுது ஆத்மாக்களைத்தான் பார்க்கிறேன். இவ்வுடல் பழைய செருப்பு, இது சத்தோப்பிரதானமாக முடியாது என்று பாபா கூறுகிறார். சத்தோப்பிரதானமான சரீரம் சத்தியுகத்தில் தான் கிடைக்கும். இப்போது உங்களுடைய ஆத்மா சத்தோப்பிரதானமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அதே பழைய சரீரம்தான் இப்பொழுது நீங்கள் ஆத்மாவை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும், தூய்மையாக மாற வேண்டும். சத்தியுகத்தில் சரீரம் தூய்மையாக கிடைக்கும். ஆத்மாவை தூய்மைப்படுத்துவதற்கு ஒரு தந்தையை நினைக்க வேண்டும். தந்தை ஆத்மாவை பார்க்கிறார். பார்ப்பதால் ஆத்மா சுத்தமாகாது. எவ்வளவு தந்தையை நீங்கள் நினைக்கிறீர்களோ அவ்வளவு சுத்தமாகிறது. இது உங்களுடைய வேலையாகும். பாபாவை நினைத்து நினைத்து சதோ பிரதானமாக வேண்டும். பாபா வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறார். இந்த உடல் கடைசி வரை பழையதாகவே இருக்கும். இது வெறும் கர்மேந்திரியங்கள் தான். இதனுடன் ஆத்மாவிற்கு தொடர்பு இருக்கிறது. ஆத்மா ரோஜா மலர் போல மாறும் பொழுது நல்ல கடமைகளை செய்கிறது. அங்கே பறவைகள், சத்தியுகத்தில் பறவைகள் விலங்குகள் கூட நல்லவைகளாக இருக்கின்றன. இங்கே பறவைகள் மனிதர்களை பார்த்து ஓடுகிறது. அங்கே நல்ல நல்ல பறவைகள் முறைப்படி உங்களுக்கு முன்னும் பின்னும் சுற்றி வரும். வீட்டிற்குள் நுழைந்து அழுக்கு செய்துவிட்டு போகாது. இங்கே அப்படி இல்லை. அங்கே ஒழுங்கான முறையின் உலகமாக இருக்கும். இன்னும் செல்ல செல்ல உங்களுக்கு அனைத்தும் காட்சிகளும் கிடைக்கும். இப்பொழுது காலம் இருக்கின்றது. சொர்க்கத்தின் மகிமை அளவற்றது. பாபாவின் மகிமையும் அளவற்றதே. பாபா கொடுக்கும் சொத்தின் மகிமையும் அளவற்றதே. குழந்தைகளுக்கு எவ்வளவு பெருமிதம் இருக்க வேண்டும். யார் சேவை செய்கிறார்களோ அவர்களின் நினைவு சதா தானாகவே வருகிறது. அந்த அளவு அந்த ஆத்மாக்களைத்தான் நானும் நினைக்கிறேன் என்று பாபா கூறுகிறார். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. 3/7/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, கலங்கீதரன், அதாவது குற்றம் குறையில்லாதவர் என்று பொருள். அப்படிப்பட்டவராக ஆவதற்காக தனது நிலையை ஆடாமல் அசையாமல் வைத்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு உங்கள் மீது களங்கத்தை ஏற்படுத்துகின்றனரோ அந்த அளவிற்கு நீங்கள் கலங்கீதரன் ஆகிறீர்கள். கேள்வி: பாபாவின் கட்டளை என்ன? பாபாவின் இதய சிம்மாசனத்தில் அமருபவர்கள் எந்த முக்கியமான கட்டளையை கடைபிடிக்கிறார்கள்? பதில்: இனிமையான குழந்தைகளே, நீங்கள் யாருடனும் சண்டை போடக்கூடாது, அமைதியாக இருக்க வேண்டும். இது பாபாவின் கட்டளையாகும். ஒருவேளை உங்களுடைய விஷயம் யாருக்காவது நன்றாக இல்லை என்றால் அமைதியாக இருங்கள். ஒருவருக்கொருவர் துன்புறுத்தாதீர்கள். உள்ளுக்குள் எந்த பூதமும் இல்லாமல் இருந்தால் தான் பாபாவின் இதய சிம்மாசனத்தில் அமரலாம். வாயிலிருந்து எந்த ஒரு கடுமையான வார்த்தையும் வரக்கூடாது. இனிமையாக பேசுவதை வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். ஓம் சாந்தி. பகவான் வாக்கு. ஆத்மா அபிமானி ஆகுக. இதை முதன் முதலில் நிச்சயம் கூற வேண்டும். இது குழந்தைகளுக்கான எச்சரிக்கையாகும். நான் குழந்தைகளே குழந்தைகளே என்று கூறும் பொழுது ஆத்மாக்களை பார்க்கின்றேன். இவ்வுடல் பழைய செருப்பு, இது சதோ பிரதானம் ஆக முடியாது என பாபா கூறுகின்றார். சதோ பிரதானமான சரீரம் சத்தியுகத்தில் தான் கிடைக்கும். இப்போது உங்களுடைய ஆத்மா சதோ பிரதானமாக மாறிக்கொண்டே இருக்கின்றது. பாருங்கள், ஆத்மா ரோஜா மலர் போல மாறும் பொழுது நல்ல கடமைகளை செய்கிறது. இப்பொழுது குழந்தைகள் பாபாவின் மகிமையை முதன் முதலில் கூறுகிறீர்கள். நீங்கள் ஆத்மா என்று எல்லையற்ற தந்தை கூறுகின்றார். இந்த ஞானத்தை ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது. படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானமே படிப்பாகும். இதன் மூலம் நீங்கள் சுயதர்சன சக்கரதாரி ஆகி சக்கரவர்த்தி ராஜா ஆகிறீர்கள். நீங்கள் பாபாவின் குழந்தைகள் ஆகியதும் நீங்களும் நிந்தனை அடைகிறீர்கள். இப்பொழுது நீங்கள் கலங்கீதரன் ஆகிறீர்கள். பாபா திட்டு வாங்குவது போல நீங்களும் நிந்தனை அடைகிறீர்கள். இவர்கள் உலகத்திற்கே அதிபதி ஆகிறார்கள் என பாவம் அவர்களுக்கு தெரியாது, மற்றவர்களுக்கு தெரியாது. ஆகவே இதனை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்போது உங்களுடைய இப்பிறவிதான் வைரம் போன்றதாகும். தேவதைகளின் பிறவியை வைரம் போன்று என சொல்ல முடியாது. அது ஈஸ்வரிய குடும்பம் கிடையாது. இது உங்களுடைய ஈஸ்வரிய பரிவாரமாகும். மேலும் குழந்தைகளுக்கு நிறைய கருத்துக்கள் புரிய வைக்கிறார். நீங்கள் பேட்ஜ் மூலமாக கூட புரிய வைக்கலாம். அப்பா மற்றும் கற்றுக் கொடுக்கக்கூடிய டீச்சரை நினைக்க வேண்டும். ஆனால் மாயாவின் போராட்டம் எவ்வளவு நடக்கிறது பாருங்கள். குழந்தைகளாகி நீங்கள் உலகத்திற்கு அதிபதியாகிறீர்கள். பாபா எவ்வளவு உயர்ந்தவராக உங்களை மாற்றுகிறார். முழு உலகத்தின் கயிறும் உங்கள் கையில் வரப்போகிறது என பாடல் கூட இருக்கிறது அல்லவா? யாரும் பறிக்க முடியாது. இந்த லட்சுமி நாராயணன் உலகத்திற்கே அதிபதியாக இருந்தனர் அல்லவா? அவர்களை கற்க வைக்கக்கூடியவர் நிச்சயமாக பாபாதான். இதையும் நீங்கள் புரிய வைக்க முடியும். வரதானம் பவித்ரதாவின் ஆதி அனாதி விசேஷமான குணத்தின் ரூபத்தை சகஜமாக தன்னுடையதாக்கும் பூஜ்ய ஆத்மா ஆகுக. ஆகவே ஸ்லோகன், வியக்தத்தில் இருந்து அவ்யக்த பரிசாகி சேவை செய்யுங்கள். அப்பொழுது விஸ்வ நன்மைக்கான காரியம் தீவிரமான முறையில் நிறைவாகும். ஓம் சாந்தி.
செல்வோமே செல்வோமே செல்வோமே, யாத்திரை தான் செல்வோமே.
செல்வோமே செல்வோமே, யாத்திரை தான் செல்வோமே. செய்வோமே செய்வோமே, உலக மாற்றம் செய்வோமே. பொன்னுலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே. செல்வோமே செல்வோமே,
யாத்திரை தான் செல்வோமே,
செய்வோம் செய்வோம் செய்வோமே.
உலகை மாற்றம் செய்வோமே. குறையேதுமில்ல குணங்களைக் கொண்டு தோல் கொடுத்து உயர்த்த இளைஞர் படை உண்டு.
ஓர் லட்சியத்தை அடைய சாந்தி இங்கு நிலவ என் உயிரை கூட மகிழ்வோடு தருமோ.
பொன்னுலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே.
செல்வோமே செல்வோமே,
யாத்திரை தான் செல்வோமே,
செய்வோமே செய்வோமே.
உலகை மாற்றம் செய்வோமே.
சந்தோஷம் என்றாலும் துயரங்கள் வந்தாலும் ஒன்றாக நினைத்து ஒற்றுமையாய் உழைப்போம். ஒன்று எங்கள் குலமே ஒருவன் தானே இறைவன் என்ற எங்கள் கருத்தை ஓயாமல் உரைப்போம்.
பொன்னுலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே.
செல்வோமே செல்வோமே,
யாத்திரை தான் செல்வோமே,
செய்வோமே செய்வோமே.
உலகை மாற்றம் செய்வோமே.
பொன்னுலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே
உலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே
இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே.
இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே.
செல்வோமே செல்வோமே.
யாத்திரை தான் செல்வோமே.
செய்வோமே செய்வோமே.
உலகை மாற்றம் செய்வோமே.
செல்வோமே செல்வோமே.
யாத்திரை தான் செல்வோமே.
செய்வோமே செய்வோமே.
உலகை மாற்றம் செய்வோமே.
செல்வோமே செல்வோமே.
யாத்திரை தான் செல்வோமே.
செய்வோமே செய்வோமே.
உலகை மாற்றம் செய்வோமே.
யாத்திரை செய்து உலக மாற்றம் செய்வோமே.